விருச்சிக ராசியில் பிறந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். கஷ்டங்கிறது எல்லா ராசிக்கும் தான் இருக்குது. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை யாருமே திருப்பி காட்ட மாட்டாங்க. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அவன தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வரக்கூடிய நாட்களில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால நிறைய நபர்கள் வந்து சனி பெயர்ச்சியால் வந்து விருச்சிக ராசிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் வந்து விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வாழ்வில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நீங்கி வருமானம் அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களோட வாழ்க்கையில் ஒரு படிப்படியான முன்னேற்றத்தை கண்டிப்பாக உயர்த்தி தருவார். வருமானம் பல வழிகளில் வரும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி விருச்சிக ராசி நேயர்கள் வந்து ரொம்ப நாட்களாக வந்து கஷ்டப்பட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்கள் நாலஞ்சு வருஷமாக இழுத்துட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானோட பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீ உங்களுக்கு புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே வந்து தானாக வந்து சேரும். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. எந்த இடத்திற்கு போனாலும் ஏதாவது ஒரு சிக்கலையும் பிரச்சனையிலும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு என்னோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பத்திலையும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு மனசளவில் அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு நிறைய பேருடைய புலம்பல்கள் அதிகமாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. வரக்கூடிய நாட்களில் அப்படியே படிப்படியாக பார்த்தீங்கன்னா உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வந்து எல்லாமே நிவர்த்தியாக போகுது. கடன் பிரச்சனை பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசிக்காரங்க போய் கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து கடன் அப்படிங்கிறது இருக்குது. ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்காக வந்து எஜுகேஷனுக்காக வந்து லோன் கடன் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்காக இந்த மாதிரி கடன் வாங்கி நிறைய சிக்கலாக மா மாட்டிக்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்கத்துக்காக வந்து நிறைய பேர் கடன் வாங்கி இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபடுறீங்க. முற்றிலும் இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபட்டிருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்ற ராசிக்காரங்களை விட வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு விருச்சிக ராசி கண்டிப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் மாசி மாதம் பிறந்துருச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கண்ணீர் விடவோ கண்கலங்க கூட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு மாசியில் நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க தோல்வியை ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன முயற்சி வேணால் எடுப்பாங்க. எக்ஸாம்பிள், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதுலேருந்து படிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னமா நீ படிக்கிற, வேறு வேலைக்கு போ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஜாப் வாங்கியிருப்பாங்க. இல்லைன்னா வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக வாங்குவாங்க. என்ன ஆனாலும் சரி முயற்சிக்கு மேலே முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒருபோதும் சோர்ந்தே போக மாட்டாங்க. சோர்ந்து போகாத ராசினா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க. நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து விருச்சிக ராசிக்காரங்க ஈஸியாக ஏமாந்துருவாங்க. எல்லாருமே நம்பி நம்பி தான் அதிகமாக வந்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கீங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்காது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுக்கு கடினமான காரியத்தையும் எல்லாமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் வந்து விரைவில் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளிநாடு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசி மாதத்திலேயே கண்டிப்பாக அமையும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நல்லது கெட்டது எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும். இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வைகாசி மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பாலக்கால் போகிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து உங்களுடைய ராசிக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சு நீங்கள் நல்லபடியாக வந்து வருமானத்தை பெருக்க போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் நண்பர்களே, கூட இருக்கிற நண்பர்களே வந்து பார்த்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருப்போது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து ஓப்பனாக பேசக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. இப்போ குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் எதையுமே ஓப்பனாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஓப்பனாக எந்த ஒரு விஷயத்தையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. முக்கியமாக வந்து ரகசியத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து புரளி பேசிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அதிகமாக கண் திருஷ்டி படக்கூடிய ராசினா அந்த விருச்சிக ராசிக்காரங்க. எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து அந்த ஒரு அதிருப்தியை காட்டுறாங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது. வெளியே இருக்கிற பார்க்குற நபர்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. நீங்கள் தான் லட்சாதிபதி கோடீஸ்வரியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தான் வந்து மற்றவங்களோட பார்வை இருக்குது. வரக்கூடிய இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சனி பகவானை கண்டு நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பீங்க.
விருச்சிக ராசிக்கும் சனி பகவானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. முதலில் நீங்கள் செய்த கர்மாவிற்கு ஏற்ப ஒரு தண்டனையை கொடுப்பார். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையக்கூடிய செய்வராக சனி பகவான் இருக்கார். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். நீங்கள் மாணவராக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாவது, பதினொன்றாவது, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நீங்கள் எதிர்பாராத மதிப்பெண் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பயந்துகிட்டு இருப்பாங்க, ஐயோ மார்க் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களா, அடுத்து வந்து நல்ல காலேஜ் கிடைக்குமா, வேறு டிபார்ட்மெண்ட் மாற்றி கிடைச்சிருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு குழப்பமும் நீங்கள் பட வேண்டாம். நீங்கள் எதிர்பாராத மதிப்பெண் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு வசதி வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லி பெண் தர மாட்டேறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலில் விருச்சிக ராசிக்காரங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க. வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலுக்கு மேலேயே ஆயிருக்கும். ஆனால் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமாக பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க. கேட்டால் ஜாதகம் செட் ஆகலை, செவ்வாய் இருக்குது, ராகு இருக்குது, சுத்த ஜாதகம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி பெண் வந்து அமையாமையே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் வந்து நல்ல வரன் தேடி வரும். குறிப்பாக வைகாசி மாதத்துக்குள்ள உங்களுடைய திருமண வாழ்க்கை கண்டிப்பாக வந்து கைகூடும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை விரைவில் அமையும். அதாவது வாழ்க்கை துணை இழந்திருப்பாங்க, அடுத்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அப்படி ரெண்டாவது மேரேஜ் பண்ணால் இந்த சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா, பார்க்குறவங்க ஏதாவது தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு ஆணோ பெண்ணோ இந்த மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் அடுத்தவர்களை பற்றி நீங்கள் என்றைக்குமே நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியத்தை குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய விருச்சிக ராசி நேயர்கள் வந்து நம்ம அதிகமாக காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு இந்த மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம், கர்ப்பப்பையில் நீர் கட்டி இந்த மாதிரி நிறைய மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் மருத்துவத்தால் இந்த எல்லா பிரச்சனையுமே நிவர்த்தியாகி இந்த ஆண்டுக்குள்ளே உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் கிடைக்க போகுது. விருச்சிக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களையுமே வந்து நேர்மைக்கும் உண்மைக்கும் மட்டும்தான் வந்து நம்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து அது தப்புனா அது தப்பு தான். அது யார் செஞ்சாலும் சரி, சொந்தக்காரங்க செஞ்சாலும் சரி, கூட பிறந்தவங்க செஞ்சாலும் அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நபர்களாக விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்கள் எல்லாமே வந்து அதிகமாக உருவாக்கிக்கிறாங்க விருச்சிக ராசி நேயர்களே. இதனால் வந்து சொந்தக்காரங்க மத்தியில் நிறைய சலசலப்பு, இந்த மாதிரி மன கஷ்டத்தை எல்லாமே பெரும்பாலும் சந்திக்கக்கூடிய நபர்களாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த நாள் வந்து நிம்மதியாக இருக்கும். அதாவது மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்க்க முடியாதவங்கனால உடனே அதை தன்னால் முடிஞ்ச உதவி, அது வந்து எவ்வளோ இருக்குதோ அது பொருள் உதவியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உதவியை கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடிய எளி ரொம்ப வந்து எளிய மனம் படைத்த நபர் தான் வந்து பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாகவே இருக்காங்க. பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால் விருச்சிக ராசிக்கு இந்த வரக்கூடிய ஆண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துட்ருக்கு. அது என்ன சாமி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் உங்கள் சமூகத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். விருச்சிக ராசி எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய ரொம்ப நட்பாக மாறிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து கவரக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு உங்கள் உங்கள் விரைவில் உங்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். இனி தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக இருக்குது. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக இருக்கும். பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க இந்த பணப்பிரச்சனையிலிருந்து தீர்ந்துட்டாவே போதும், எங்களுக்கு அதே நிம்மதி தான் வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். இதனால் பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை மட்டும் கொஞ்சம் செலவு செலவு பண்ணாமல் ஓரளவுக்கு சேமித்து வச்சு அந்த இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு வந்து கடன் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக வந்து நீங்கள் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து கட்டி முடிக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்கு.